ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா மூட்டு கத்தரிக்காய் குழம்பு. ரொம்ப சிம்பிளானது பாருங்கள். நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ரொம்ப இதுக்கு தேவையெல்லாம் இல்லை பார்த்துக்கோங்க. இது சின்ன வெங்காயம் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா தக்காளி, கத்தரிக்காய், அது போக பார்த்தீங்கன்னா எண்ணெய், புளிக்கரைசல், கடுகு உளுத்தம் பருப்பு, உப்பு, தேவையான மிளகாய்த்தூள் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்துக்கு பூண்டு வேணும்னா பூண்டு உரித்து சேர்த்துக்கலாம். இல்லை வெந்தயம் வேணாலும் வெந்தயமும் வந்து சேர்த்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படி ப்ளைனாக டேரெக்டாக வைக்கலாம் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து முதல்ல வந்து எல்லாத்தையும் நல்லா அலசிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் இருக்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாகவும் இருக்கணும். நம்ம காம்போடு அப்படியே வந்து நம்ம போட்டலாம் பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் நம்ம கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கீறி கீறி விட்டுட்டு நல்லா சேர்த்து வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடாயை காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயத்தை போட்டு அது நல்லா ப்ரௌன் ஆன உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்த உடனே கூட நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம் பார்த்துக்கோங்க. அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலாத்தூள் தேவையான மசாலாத்தூளை போட்டு புளிக்கரைசலை ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டலாம் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தேவையான உப்பு மட்டும் சேர்த்து கொதிக்க விட்டோம்னா சூப்பராக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.